அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். தனியா வரமிளகாயை வச்சு அவசரமான காலையில் வேலைக்கு போகிற பெண்களுக்கு, பேச்சுலர்ஸ்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பாருங்கள், கடாயில் நம்ம ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் வந்து இன்னும் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். பெருங்காயத்தை உள்ளே சேர்த்துருங்க. பெருங்காயம் வந்து இந்த எண்ணெயிலே பாருங்கள் நல்லா பொரிஞ்சு வரணும். அதனால் அப்படியே விட்டுறலாம். எல்லாமே நல்லா பொரியட்டும். ஃபஸ்ட்டு பெருங்காயம் வந்து பாருங்கள் நல்லா பொரிஞ்செடுத்து இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். பெருங்காயத்தை வந்து நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு பாருங்கள். அடுத்தது நம்ம இது எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து எவ்வளோ அளவு அளவு தேவைன்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால் நான் எல்லாமே ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். ஒரு டம்ளர் வந்து துவரம்பருப்பு, எல்லாமே இந்த மூணுமே அதே சைஸ் டம்ளரில் தான் அளந்துருக்கோம். ஒரு டம்ளர் தனியா, அரை டம்ளர் வந்து கடலைப்பருப்பு, 15 வரமிளகா. பாருங்கள், காம்பை மட்டும் நல்லா அந்த கத்திரிக்கோலை வச்சு ஃபுல்லாக காம்பு எடுத்துடாமல் மேல் காம்பை மட்டும் லைட்டாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கோம். ஏன்னா அப்போ தான் அந்த விதையெல்லாம் உதிராமல் இருக்கும். 15 வரமிளகா, வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். நல்ல பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி, இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்த புளி, அதையும் வந்து வச்சுக்கலாம் ரெடியாக. இதோட கூடவே ஒரு கப்பு வந்து கருவேப்பிலை. இதுதான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இது எல்லாமே அளவோடு நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ ஒவ்வொன்றா எப்படி போட்டு ஃப்ரை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடாயில் அதே எண்ணெயே போதும். இதுக்கப்புறம் நம்ம எந்த விதமான எண்ணெயுமே விட போகிறதில்ல. பெருங்காயத்துக்காக தான் நம்ம வந்து எண்ணெய் போட்டோம். இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட் தான். ஒரு டம்ளர் வந்து துவரம்பருப்பு, அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் கடலைப்பருப்பு, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையுமே சேர்த்து நம்ம வந்து நல்லா வறுத்தெடுக்க போகிறோம். ரெண்டு பருப்பையும் ஒன்றா போட்டே நம்ம வந்து வறுத்துக்கலாம். பருப்பு வறுபடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். நல்லா வாசனை வரும். அதே மாதிரி பருப்பு வந்து லேசாக கலர் மாதிரி வரும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். பருப்பு எல்லாமே லேசாக கலர் மாதிரி நல்லா அந்த பருப்போட வாசனை வருது. இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து கொட்டிடலாம். நல்லா ஆறட்டும். பருப்பை பாருங்கள், தனியாக ஒரு பிளேட்டில் வந்து நம்ம கொட்டிட்டோம். இப்போ அதே கடாயிலே வந்து நம்ம எடுத்து வச்ச அந்த 15 வரமிளகாயை சேர்த்துடலாம். மிளகாயை வந்து ஜஸ்ட் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே வறுத்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். மிளகா வந்து லேசாக அப்படியே கிறிஸ்பாய் வரும், கலர் மாறக்கூடாது. கிறிஸ்பாய் வர வரைக்கும் மட்டும் நம்ம இதை வறுத்துக்கலாம். இப்போ மிளகா பாருங்கள் லேசாக கிறிஸ்பாக இருக்குது. ஜஸ்ட் ஒரு நிமிஷம் தான் மிதமான சூட்லேயே வறுத்தோம். இப்போ அதை வந்து நம்ம அந்த பெருங்காயம் உள்ள அதே பிளேட்லேயே நம்ம வந்து எடுத்து வச்சிட்டோம். இப்போ அதே கடாயிலே வந்து நம்ம எடுத்து வச்ச ஒரு டம்ளர் தனியா, அதாவது மல்லி விதை, அதை வந்து உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்க போகிறோம். மல்லி வந்து ரொம்ப வறுக்க வேண்டாம், கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரும். அது வரைக்கும் மட்டும் நம்ம இதை வறுத்து எடுத்தாலே போதும். தனியா வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்துடுது. இப்போ இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். பாருங்க, இந்த மாதிரி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிருங்க.
தனியாவை பிளேட்டில் கொட்டிட்டோம். இப்போ அதே கடாயிலே பாருங்கள், மீதி நாளையும் நம்ம ஒன்றாவே சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், இதோட கூடவே வந்து நம்ம எடுத்து வச்ச ஒரு ஸ்பூன் கடுகையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகு அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நாளையும் நம்ம சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். இது நாலுமே வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துப்போம். மிளகு வந்து லேசாக வெடிக்கும். அதே மாதிரி ஜீரகமும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். வெந்தயமும் நல்லா செவந்து வரணும். கடுகும் வந்து நல்லா அந்த சூட்லேயே வெடிக்கும். பாருங்கள், லைட்டாக இப்பயே வெடிக்கிற சத்தம் கேட்குது. கடாய் நல்லா சூடாக தான் இருக்குது. ஒரு நிமிஷத்துக்கு எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்க, ஒரு நிமிஷம் வறுத்தாச்சு. நல்லா படபட படபடன்னு வெடிக்குது பாருங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம தனியாக கொட்டினா அதே பிளேட்லேயே நம்ம வந்து இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலே பாருங்க, பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி சொல்லியிருந்தோம். அந்த புளியை வந்து இப்போ நம்ம உள்ளே ஆட் பண்ண போகிறோம். நல்லா இந்த மாதிரி பிச்சுட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வதங்கி வரும். நல்லா கொட்டையெல்லாம் இல்லாமல் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி. இப்போ இந்த புளியை வந்து கடாயை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு நல்லா அப்படியே இந்த சூட்லேயே பாருங்கள், ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம்தான். புளி வந்து லேசாக சூடாகி வரட்டும், நம்ம அப்படியே வதக்கிக்கலாம். இப்போ புளியை வந்து வதக்கியாச்சு. அதையும் வந்து நம்ம இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலே நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் அந்த ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை உள்ளே சேர்த்தாச்சு. கருவேப்பிலையை சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டுலேயே வந்து அந்த கருவேப்பிலை நல்லா வதங்கிடும். வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். அப்படி இது சூட்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா கூலாக எடுத்து அரைக்கிறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த பெருங்காயம் அதை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதோட கூடவே நம்ம வறுத்த வரமிளகா அதையும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். இதை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். எல்லாத்தோட சேர்த்து மிளகாயை போட்டால் சரியாக அரைஞ்சி மசிஞ்சு வராது. ஃபஸ்ட்டு நம்ம இதை மட்டும் அரைச்சிக்கலாம். மிளகா பெருங்காயத்தை பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு சுற்றி சுற்றி அரைத்து எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்த துவரம்பருப்பு கடலைப்பருப்பு அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். பருப்பு ரெண்டையுமே உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வறுத்து வச்ச தனியா, மிளகு, ஜீரகம், வெந்தயம், கடுகு இது எல்லாமே நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் நல்லா. பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் பொடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம வதக்கின அந்த புளி, கருவேப்பிலை, இதோட கூடவே வந்து நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி அதையும் வந்து சேர்த்துடலாம். ஒரு கலருக்காக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்ல பொடியை அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா நைஸான பொடியாக சூப்பராக அரைச்சிட்டோம் பாருங்கள். நம்மளோட சாம்பார் ப்ரீமிக்ஸ் ரொம்பவே அருமையாக ரெடியாக எடுத்து இதில் வந்து நம்ம பருப்பு போட்டும் அரைச்சிட்டோம், புளியும் சேர்த்துட்டோம். டக்குன்னு நீங்கள் நினச்சோன்னே பேச்சுலர்ஸ்களுக்கு, வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் பகல் டைமில் அவசரமான காலையில் டக்குன்னு நீங்கள் சாம்பார் பண்ணணும் அப்படின்னா காய்கறி மட்டும் கொதிக்க விடுற நேரம் தான். காய்கறி வெந்த உடனே டக்குன்னு நம்ம இந்த பொடியை போட்டு சாம்பாரை சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இந்த ப்ரீமிக்ஸை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட சாம்பார் ப்ரீமிக்ஸ் ரெடி ஆகிடுது. இப்போது நம்மளோட சாம்பார் ப்ரீமிக்ஸ் வந்து ரெடி ஆகிடுது. இப்போ அதை வச்சு சூப்பரான சாம்பார் டக்குன்னு எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். கடாயில் வந்து நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு வந்து வெடிக்க ஆரம்பித்ததும் ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகாயை மட்டும் கிள்ளி வச்சுருக்கோம், அதையும் வந்து நம்ம இப்போ உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. பெருங்காயம் போடுறதுக்கு வந்து மறந்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயமாக ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் இப்போ எல்லாமே நல்லா தாளிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரே ஒரு குடமிளகா, காரத்துக்கு ரெண்டு ரெண்டு பச்சை மிளகாயும் வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம அப்படியே இந்த எண்ணெயில் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த காய் வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெண்டைக்காய் குடமிளகா போட்டிருக்கேன். இப்போ இதோட சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. தாளிச்சதோட சேர்த்து லைட்டாக அப்படியே கலந்துக்கலாம். ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு வந்து உப்பு சேர்க்க போகிறோம். மொத்தமாக குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி, அதையும் சேர்த்துட்டு உப்பு மஞ்சள் பொடி நல்லா எல்லாத்தோட சேர்கிற மாதிரி நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். இந்த காய்கறிகள் எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். ஒரு தடவை அப்படியே வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லா காயுமே நல்லா வேகட்டும். இப்போ இந்த வெண்டைக்காய் குடமிளகா எல்லாமே சேர்ந்து பாருங்கள் நல்லா கொதி வந்துடுது. இப்போ இதோட கூடவே வந்து நம்ம இப்போ சாம்பார் பொடி நம்ம ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணதை வந்து நம்ம உள்ளே சேர்க்க போகிறோம். நான் இப்போ இதில் 3 ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி சேர்க்குறேன். நீங்கள் வந்து எவ்வளோ சாம்பார் வேணுமோ அதுக்கேற்றவாறு நீங்கள் தண்ணியை விட்டுட்டீங்க அப்படின்னா எல்லாமே சேர்ந்து கொதிச்சோடனே நீங்கள் அதுக்கும் ஏற்றவாறு நீங்கள் சாம்பார் பொடி மிக்ஸை போட்டு நீங்கள் ரெடி பண்ணிடலாம். 3 ஸ்பூன் நம்ம போட்டிருக்கோம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரணும். பாருங்கள், சாம்பார் பொடி எல்லாத்தோட சேர்த்து நல்லா கொதிச்சிடுத்து. லாஸ்ட்டாக வந்து பாருங்கள் கொஞ்சமாக மட்டும் நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லத்தை ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை அப்படியே நம்ம கலந்து விட்டாலே போதும். ஜஸ்ட் ஒரு நிமிஷம் எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். லாஸ்ட்டாக இதில் மேலாக கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டு நம்ம இறக்க வேண்டிதான். நம்மளோட சூப்பரான வெண்டைக்காய் குடமிளகா போட்டு சாம்பார் ப்ரீமிக்ஸை வச்சு வெறும் 5 மினிட்ஸில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த சாம்பார் ப்ரீமிக்ஸை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதை வச்சு ஒரு சூப்பரான சாம்பார் ரெடி பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.